அவன் அரண்மனையெல்லாம் காணாம போயிடுத்து, அவன் கட்டின கோவில்கள் எல்லாம் நிற்கிறது இன்னமும். அப்படிப்பட்ட சைவம் நிறைந்திருக்கின்ற இடம். அதனாலதான் அங்க நாவுக்கரசர் ஆகட்டும், ஞானசம்பந்தர் ஆகட்டும், மாணிக்கவாசகர் சொல்றார், ஒருத்தர் இறைவனே வந்து ஆட்கொண்டார், பக்தி செஞ்சார், இறைவனே வந்தார். நீங்களும் ஆண்டவரை நினைச்சா அவருக்கு வீடு தேடி வர எப்படி வருவாருன்னு தெரியாது. ஒருத்தருக்கு ஒவ்வொரு மாதிரி. சம்பந்தருக்கு பாலை கொடுத்து ஆட்கொண்டார். அதே மாதிரி சுந்தரமூர்த்தி நாயனாருக்கு ஓலை கொடுத்து ஆட்கொண்டார். அவர் கைலாசத்துல சிவபெருமானுக்கு அணுக்க தொண்டர் ஆலால சுந்தரர். அங்க அம்பிகைக்கு தொண்டர் அனிந்திதை கமலினி ரெண்டு பேரு. அந்த ரெண்டு பேரும் அம்பாளுக்காக பூ பறிக்க நந்தவனத்துக்கு, இவர் சிவபெருமானுக்காக பூ பறிக்க நந்தவனத்துக்கு போனவர். அந்த ரெண்டு பேரும் அன்னைக்கு தான் தற்செயலா ரெண்டு பேரும் ஒரே நேரத்துல வந்தது. பார்த்துட்டார். பார்த்தோன்னா ஒரு நிமிஷ நேரம் அப்படி மயங்கிட்டார். இது நமக்கு, நம்ம மற்றவங்களுக்கு தெரியாம இருக்கலாம், நமக்குள்ளே இருக்கிற ஆண்டவனுக்கு நிச்சயமா தெரியும். சுந்தரமூர்த்தி நாயனார் வந்துட்டார். வந்தவர் அப்போ அவர் சுந்தரமூர்த்தி ஆலால சுந்தரர். சிவபெருமான் தூபம் எடுனா தீபம் எடுக்கிறார், தீபம் எடுனா தூபம் எடுக்கிறார். அப்ப அவர் சொன்னார், சுந்தரா உன் மனசு மயங்கி போச்சு, இது காமத்துக்குரிய இடம் இது இல்ல. வீட்டுலயே சாப்பிட்றதுக்கு ஒரு இடம் இருக்கு, பாத்ரூம் போறதுக்கு ஒரு இடம் இருக்கு, படுக்கிறதுக்கு ஒரு இடம் இருக்கு, வந்தா பேசுறதுக்கு ஒரு இடம் இருக்கு. நீங்க பாத்ரூம்ல சாப்பிட்றதும் இல்ல, சமையல் ரூம்ல பாத்ரூம் போ, அது அதுக்குன்னு ஒரு இடம் இருக்கு இல்லையா? அது மாதிரி சொல்றா, இந்த கைலாயம் என்பது இந்த இடம் காமத்துக்கு இடம் இல்ல. அதனால சுந்தரா அதுக்குன்னே ஒரு இடம் இருக்குடா, அதான்டா பூலோகம். அங்க வேற வேலையே கிடையாது. புழு பூச்சியில இருந்து மனுஷன் வரைக்கும் லவ் பண்றதா வேலை. நீ கீழே போ, போய் அங்க முடிச்சிட்டு வா அப்படின்னார். அப்ப பார்த்தார் இவர், ஐயையோ சக்கரவியாதிக்காரனை ஸ்வீட் ஸ்டார்ல வேலைக்கு அனுப்பினா அவன் கதி என்ன ஆகிறது? நான் ஏற்கனவே கைலாசத்திலேயே சைட் அடிச்சவன், என்ன கொண்டு போய் பூலோகத்துக்கு அனுப்பினா நான் என்ன பண்ணுவேன்னார். அப்போ மையல் மானுடமா யான் மயங்கும் வழி ஐயனே நீதான் தடுத்தாட்கொள்ள வேண்டும். அதுதான் நாமளும் சொல்லணும். எந்த காரியம் செய்யறதா இருந்தாலும் இந்த ரெண்டு வரியை சொல்லுங்க. அப்பா நான் தெரிஞ்சோ தெரியாமலேயோ எதையோ நினைச்சு ஆசைப்பட்டோம் தப்பா பண்ணிட்டேன்னா அந்த தப்பு பண்றதுக்கு முன்னாலேயே என்னை தடுத்துடுப்பா. தப்பா பண்ணிவிட்டு கீழே போட்டு கண்ணாடி டம்ளர் உடைச்சாச்சு, அதுக்கப்புறம் உடஞ்சி போச்சு, இதை ஒட்ட வை ஒட்ட வை ஒட்ட வைக்க முடியுமா? டம்ளர் கீழே விழறதுக்கு முன்னே. அதுதான் தெனாலிராம ஒருத்தான் டம்ளர் மண் சட்டி எடுத்துட்டு வந்தாங்க, ஓங்கி ஒரு குட்டு வச்சான். ஏயா குட்டுறானா, நீ உடைச்சதுக்கு அப்புறம் குட்டி பிரயோஜனம் இல்லை, இப்பவே குட்டி விட்டா ஜாக்கிரதையா வாடா. அது மாதிரி நடந்ததுக்கு அப்புறம் கேட்டு பிரயோஜனம் இல்லை. அதனால இப்ப சொல்றார், நான் பூலோகத்துக்கு போறேன், அங்க மையல் மானுடமாயான் மயங்கும் வழி ஐயனே நீதான் என்னை தடுத்தாட்கொள்ள வேண்டும். அதே மாதிரி வந்தார் பூலோகத்துல அனந்திதி கமலினி ரெண்டு பேரும் பறவையாவும் சங்கிலியாவும் ரெண்டு பேரை விட்டு மூணாவது கல்யாணத்துக்கு போனார். திருக்கோயிலூர்ல மணம்பூண்டி திருமணம்பூண்டின்னு. இறைவன் அவரை தடுக்கணும். எப்படி வந்தார்? கிழவனா வந்தார்.
டே எந்திரடா மாப்பிள்ளைனார். எப்போ? முதல் நாள் மாப்பிள்ளை அழைப்புக்கும் அல்ல, காத்தால விரதத்தும் போதும் அல்ல, கரெக்டா தாலியை கை அந்த நேரம் வரைக்கும் என்ன பண்ணாரு, தாலி கையில் எடுக்கிற அந்த நேரத்துல வந்தார். யோ இரியா, தாலி கட்டுற நேரத்துல என்ன தகராறுன்னு எல்லாரும் தடுத்தாங்க. சும்மா இரியா, அதுலதான் தகராறு என்னாரு. தாலி கட்டுற நேரத்துல என்ன தகராறுன்னா அதுலதான் தகராறுன்னாரு வந்தவர். வந்தவர் சொன்னார், தாலி கட்டாதேன்னார். ஏன்னார்? நீ எனக்கு அடிமை. அந்தந்த ஜாதிக்காரன் அந்தந்த ஜாதிக்காரனை அடிமைப்படுத்த மாட்டான். ஒரு பிராமணன் இன்னொரு பிராமணனை அடிமையாக்க மாட்டான். ஒரு கவுண்டர் இன்னொரு கவுண்டரை அடிமையாக்க மாட்டான். அவனை விட கீழ் ஜாதியத்தை அடிமையாக்குவானே தவிர அவன் ஜாதிக்காரன் அடிமையாக முடியாது. அப்ப சொன்னார், நீயும் பிராமணன் நானும் பிராமணன். ஒரு பிராமணன் இன்னொரு பிராமணன் அடிமையாக்கினதா வரலாறே கிடையாது. நான் எப்படி அவனுக்கு அடிமை? சுந்தரமூர்த்தி நாயனார் பதினாறு வயசு வாலிபர், வெட்டுக்கு நல்லா பேசுறாரு, எப்படி அவனுக்கு அடிமை அப்படின்னாரு. இவர் சொன்னார், அதுக்கு என்ன இருக்கு? ஆட்சி ஆவணம் அயலார் சாட்சி. ஒண்ணு, அது பழக்கத்துல இருக்கணும், நீ சொல்ற தப்பு. ரெண்டாவது, யாராவது சாட்சி சொல்ல ஆள் வரணும், இல்லைன்னா எழுத்து மூலமா பத்திரம் இருக்கணும். மூணுல ஏதாவது ஒண்ணு இருக்கணும். இன்னைக்கு கோர்ட்ல அதே தான். அதனால இது மூணு இல்லை. இப்ப அவர் சொன்னார், ஆட்சியில பழக்கத்துல இருக்கிறது உண்டு, வார்த்தை தவறக்கூடாது. இந்த மாதிரி எல்லாத்தையும் விட சிறந்தது இந்த பத்திரம் தான் முக்கியம். அயலார் சாட்சியெல்லாம் முக்கியம் இல்லை. பக்கத்துல இருக்க பசுமாடே தெரியாது, ராத்திரி அவனுக்கு எரும மாடு எங்கன்னு தெரியும், அவன் வந்து சாட்சி சொல்லுவான். பத்து மைலுக்கு அந்த பக்கத்துல அமாவாசை அன்னைக்கு ராத்திரி நல்ல நிலா வெளிச்சத்துல குண்டூசியாலே குப்பன் சுப்பனை குத்தினான். அமாவாசை ராத்திரி பன்னெண்டு மணி, முழு நிலாவா, அது பத்து மைல் தூரம், அதுல குண்டூசி எடுத்து குப்பை சுப்பனை குத்தினானா உயிர் போயிடுச்சா. இது சாட்சி. இன்னைக்கு கோர்ட்ல அதான் சாட்சி. ஒருத்தன் கேட்டான், யோ நீ கொலை செஞ்சேங்கிறதுக்கு நாலு சாட்சி இருக்கியான்னு. அவன் சொன்னான், எஜமானே நான் கொலை செய்யவில்லை என்பதற்கு தொண்ணூத்தி ஆறு சாட்சி பாக்கி இருக்கேன். பார்த்த சாட்சி நாலு தானே, பார்க்காத சாட்சி தொண்ணூத்தாறு இருக்குல்ல, அப்ப அவனே விசாரினா என்ன பண்ண முடியும்? அப்பா அம்மாவை கொன்னுட்டு கோர்ட்டுக்கு போய் நிக்கிறது. என்னப்பா சொல்ற? நான் தாய் தந்தை இல்லாத அனாதை, எனக்கு நீங்க தான், இவன் தான் கொன்னதே, தாய் தந்தை இல்லாத அனாதை. இதுதான் கோர்ட்டு, இதுதான் கோர்ட்டு. இன்னைக்கு இருக்கிறது அதே தான். போகாத ஊருக்கு எது வழியோ அதுதான். பொட்டி தான் பேசுதே தவிர சட்டம் பேசுறது இல்லை எங்கேயுமே. நானும் சட்டம் படிச்சேன், நாலு செமஸ்டர் எழுதினேன், அஞ்சாவது செமஸ்டர் புஸ்தகத்தை தலை தூக்கி வீசி எறிஞ்சேன். ஏன்னா செல்லுபடி ஆகாது. பராசக்தி பார்த்துவிட்டு அப்புறம் ஆசை, ஆஹா நாமளும் கோர்ட்ல போய் வீரவசனம் பேசுறாங்க, வெண்டைக்காய் வசனமும் பேச முடியாது, உட்காருன்னு தலை தட்டி உட்கார வச்சு விடுவான். பொட்டியை கொடுத்தா உன் பக்கம் ஜெயிக்கும், இல்லைன்னா சட்டியை கொடுத்து போயிட்டாடா கீழன்னு அனுப்பி விடுவான். அதான் அப்பவே, இப்ப கேட்கவே வேண்டாம். அதனால இங்கேயும் அதே மாதிரி இவர் கேட்கிறார், எது வழக்கத்துல இந்த பார் ரெஜிஸ்ட்ரேஷன் ஓலையை காட்டுறார். உங்க பாட்டை எழுதி கொடுத்த ஓலடா, நீ மட்டும் இல்ல உன் பரம்பரையே எனக்கு அடிமை.
என்னன்னு எழுதியிருக்கு? இறைவன் தனக்குத்தானே பெயர் வைத்துக் கொண்டான். சிதம்பரத்துக்கு போனா நடராஜா, திருவண்ணாமலைக்கு போனா அண்ணாமலையார், வைத்தீஸ்வரன் கோயிலுக்கு போனா வைத்தீஸ்வரன், திருவையாருக்கு போனா ஐயாரப்ப. ஒவ்வொரு ஊர்லயும் ஒவ்வொரு பேரு. இதெல்லாம் நாம வச்ச பேரு. அவனா வச்சுக்கிட்ட பேர் என்ன? இந்த குழந்தைங்களுக்கு பேர் வைப்போம். அம்மா தங்கம்பா, அப்பா பட்டும்பா, பக்கத்து வீட்டுக்காரி மண்டு குண்டும்பா, வாத்தியார் மண்டும்பா, இத்தனை பேர் இருக்கா. தனக்குத்தானே ஒரு பேர் வச்சுக்கோ. பேர் என்ன கண்ணு ராணி, தனக்குத்தானே வச்சுக்கோ. அந்த மாதிரி சிவபெருமான் தனக்குத்தானே வைத்துக் கொண்ட பேர் என்னன்னா பித்தன். அவனுக்கு அதான் பிடிச்சது. அதுல எழுதியிருக்கு, நானும் என் வழி வழி வந்தவர்களும் திருவெண்ணெய்நல்லூர் பித்தனுக்கு அடிமை. பித்தனுக்கு அடிமை. அதுக்கு மீனாட்சி சுந்தரம் தான் அழகா சொல்வார், அளவரு பிழைகள் பொறுக்கு முன்னை அணியுறுப்பு ஆதியில் வைத்தான். எல்லா தப்பையும் பொறுத்துக்கிற உமையவளே உன்னை போய் உடம்புல பாதியில வச்சான். தளர்பிழை மூன்றே பொறுப்பவளை தலையில் வைத்தான். கங்கையை தூக்கி தலையில வச்சான். தண்ணியில விழுந்தா அது மூணு தடவை தான் தூக்கி கொடுக்கும், மூணு தடவை தூக்கி கொடுக்கும். அது கூட காப்பாத்தலைன்னா தண்ணிக்குள்ள போயிடுவோம். அவ மூணு தடவை தான் மன்னிப்பா. ஆனா அகிலாண்டேஸ்வரியே, நீ எத்தனை பிழை பத்தியாலும் பொறுப்பு. அளவரு பிழைகள் பொறுக்கும் முன்னே அணியுறுப்பு ஆதியில் வைத்தான். தளர்வரு பிழைகள் மூன்றே பொறுக்கும் முன்னே தலையிலே வைத்தான். பிளவியல் மத்தம் சூடும் பெருமான் பித்தன் என்றொரு பெயர் வைத்தான். எதை எங்க வைக்கிறதுன்னு தெரியாம மாத்தி வச்சதுனால பித்தன்னு பேர் வைத்தான். களமர் பொழில்சூழ் ஆனைக்கா அகிலாண்ட நாயகி, அகிலாண்டேஸ்வரி மேல பாடினது. அப்போ அதனால இங்கே பித்தன் பேர் வைத்துக் கொண்டார், சாட்சி இருக்கு. அப்போ அவருக்கு ஓலை கொடுத்து ஆட்கொண்டார். ஞானசம்பந்தருக்கு பாலை கொடுத்து ஆட்கொண்டார். சுந்தரமூர்த்தி நாயனாருக்கு ஓலை கொடுத்து ஆட்கொண்டார். மாணிக்கவாசகருக்கு என்ன கொடுத்தார்? காலை கொடுத்து. குருந்த மரத்தடியில் உட்கார்ந்திருக்கா, இறைவனுடைய கால். புவனியில் பாதம் வைத்தான் சிவன் என்று அறிந்து கொண்டேன். மாணிக்க வாசகர் கீழே கால் வச்சிருக்கார். அந்த பாதத்தை பார்த்த உடனே இவர்தான் சிவபெருமான். அதுதான் உன்னத நிலை. பால் கொடுத்ததுக்கு அப்புறம், ஓலை கொடுத்ததுக்கு அப்புறமா, சூளை வைத்தவரை கொடுத்ததுக்கு அப்புறமா ஆண்டவனை அறிவதை விட அவன் காலை பார்த்த உடனே ஆண்டவன் புரிந்து கொண்டார். அதனாலதான் மாணிக்க வாசகர் எல்லாத்தையும் விட உயர்ந்தவர். வட்டமில்லா மாணிக்க வாசகர் என் வாசகத்தை கேட்ட கீழ்ப்பறவை ஜாதிகளும் பொல்லா நாட்டமுறும் விலங்குகளும் அவர்கள் மெய்ஞான நாட்டமுறும் என்றால் யானடைதல் வியப்போ. வள்ளலார் பாடுறார். அப்பா உன் பாட்டை கேட்டா மாணிக்க வாசகா, உன் பாட்டை கேட்டா பறவைகளுக்கு கூட ஞானம் வந்துருண்டா, மிருகங்களுக்கு கூட ஞானம் வந்துடும், எனக்கு வந்தது என்ன அதிசயம். அப்படி மாணிக்க வாசகரும் சொல்வார், பொன் சுமந்து மண் சுமந்து கூலி கொண்டு கோவால் முத்துண்ட புன் சுமந்த பொன்மேனி பாடுதுங்கான் அம்மானாய். பண்படைத்த பாடல் பரிசு படைத்தருளும் பெண் சுமந்த பாகத்து பெம்மான் பெருந்துறையுள் கண் சுமந்த நெற்றி கடவுள் கலிமதுரையில் மண் சுமந்து கூலி கொண்டு அக்கோவால் முத்துண்டு புன் சுமந்த பொன்மேனி பாடுதுங்கான் அம்மானாய். அப்பா நீ எப்பேற்பட்ட ஆளு, நீ மதுரையில வந்து அந்த வந்திக்காக ஒரு கிழவிக்காக பிட்டு சுமந்து பிட்டுக்காக மண்ணை சுமந்து பாண்டியனால் அடிபட்டையப்பா, உன் பொன் சுமந்த பொன்மேனி பாடுதுங்கான் அம்மானாய். அதுதான் இறைவன் அடியவர்களுக்காக தன்னையே துன்பப்படுத்தி கொண்ட வரலாறு தான் பெரிய புராணம். ஒவ்வொரு அடியவருடைய வாழ்க்கையிலேயும் அந்த சிவம் சகிப்புத்தன்மையோடு கருணையோடு அத்தனை பேருக்கு வந்த துன்பத்தையும் அவர்களையும் விளங்க வைத்து அவர்களுக்கும் விளங்க வைத்து தன்னையும் உருக்காட்டினானே, அதுதான் சைவத்தினுடைய உச்சகட்டம். அதனால் தான் எல்லா இடத்திலேயும் இருக்க யாதொரு தெய்வம் கண்டீர் அத்தெய்வமாகி மாதொரு பாகனார் தாமே வருவார். நம சிவாயவே நானறி மந்திரம். வேற ஒன்றுமில்லாம சிவாய நம என்று சிந்தித்து இருப்போமையானால் வாழ்க்கையிலே அபாயம் ஒரு நாளும் அல்ல. சொல்லுனா நம சிவாயவே. அப்பேற்பட்ட எனக்கு காலம் நான் பாட்டு பேசிக்கிட்டே போவேன். இந்த கடியாரம்னு ஒண்ணு கையில கட்டி நீங்களும் அருமையா கேட்கறீங்க, அதுதான் பெருசு. பேசுறது பெருசு இல்லை, கேட்கறது தான் கஷ்டம். அதுல கீழே உட்கார்ந்து காலை மடக்கி இப்படி உட்கார்ந்து அப்படி உட்கார்ந்து இத்தனை கஷ்டத்தையும் சகிச்சுக்கிட்டு கேட்கறீங்கன்னா அதுவும் சினிமா பாட்டு இல்லை, கதை இல்லை, பொழுதுபோக்கு இல்லை, முழுக்க முழுக்க ஆன்மீகமும் தேவாரமும் திருவாசகத்தையும் சொல்லுகிற போது அதை ஆடாம அசையாம குழந்தைகளெல்லாம் உட்கார்ந்து கேட்கறது எனக்கு அதுல ரொம்ப சந்தோஷம். சின்ன பசங்கெல்லாம் உட்கார்ந்து கேட்கறாங்க, இந்த சின்ன குழந்தையெல்லாம் உட்கார்ந்து கேட்கறது, அவன் சிரிச்சுக்கிட்டே கேட்கறான், அவளுக்கு என்ன புரிஞ்சுதோ சிரிக்கிறா, அதான் முக்கியம். அப்போ அப்பேற்பட்ட அருமையான ஞானம் பெற்ற இந்த பூமியிலே பேசுவதற்கு எனக்கு பாக்கியத்தை கொடுத்தானே ஆண்டவன், அந்த சிவாய நம என்று சிந்தித்து இருப்பதனாலே எனக்கு அபாயம் ஒரு நாளும் இல்லை என்று சொல்லி காலத்தை நோக்கி முடிக்கிறேன், கருத்தை நோக்கி முடிக்கவில்லை, இது தொடரும். அதனாலே இமயம் தொட்டு குமரி வரையிலே அங்கே மிகப்பெரிய பன்னிரண்டு ஜோதிர்லிங்களாக லிங்கங்களாக அப்பு பிருதிவி தேயு வாயு ஆகாசம் என்ற பஞ்சலிங்கங்களாக அங்கே ஜோதி வடிவத்திலே திருவண்ணாமலையிலே, அப்பு வடிவத்திலே நீர் வடிவத்திலே திருச்சி திருவானைக்காவலிலே, அவரே காற்று வடிவத்திலே திருக்காளகஸ்தியிலே, அவரே ஆகாய வடிவத்திலே சிதம்பரத்திலே, இப்படி அப் பிருதி மண் வடிவத்திலே திருவாரூரிலே, இப்படி அப்பு பிருத்திவி தேயு வாயு ஆகாசம் என்ற ஐந்து நிலைகளிலேயும் இருப்பது சிவபெருமான் தான். அவர் பன்னிரண்டு ஜோதிர்லிங்கமாக இருப்பதும் சிவபெருமான் தான். உருவமாக அருவமாக அருவுருவமாக இருப்பது சிவபெருமான். அவர் மட்டும்தான் மூணு வடிவத்துல. அருவம் என்பது சிதம்பரத்துல போறீங்கன்னா ஒண்ணுமே இல்லை, சிதம்பர ரகசியம், வெட்ட வெளி, பரந்த லிங்கம், அது அருவம். உருவம் என்பது நடராஜா, சோமாஸ்கந்த, பிட்சாடனர், இதெல்லாம். அருவுருவம் லிங்கம். லிங்கத்துக்கு ஒரு உருவம் இருக்கானா, கண்ணு காது மூக்கு ஒண்ணும் இல்லை, அது அருவமா உருவமா தெரியல. இப்படி உருவத்தாலும் அருவத்தாலும் அருவுருவத்தாலும் மூன்று நிலைகளிலே வணங்கக்கூடியதாக பஞ்சபூதங்கள் வடிவத்திலே இருக்கக்கூடியதாக, பன்னெண்டு ஜோதிர்லிங்கமாக இருக்கக்கூடியதாக, மிகப்பெரிய உலகத்திலேயே உயர்ந்த இமயமலையே கைலாசநாதனுடைய இடம் என்று பல ரகசியங்களை தனக்குள்ளே அடக்கி கொண்டிருக்கிற அந்த மாபெரும் லிங்கமாக அப்பேற்பட்ட அந்த எம்பெருமானை வணங்குவதற்குரிய மிகப்பெரிய மந்திரம் சிவாய நம, நம சிவாய. அது நம சிவாயனா சிவாய என்று சொல்லு என்று அர்த்தம். அந்த சிவாய என்று சொல்லு அல்லது நம சொல் சிவாய, நம சிவாய என்று சொல்லுவோமே. ஆனால் அதுவே நான் அறி வித்தையும் கல்வியும் அல்லாமே சிவாய நம என்று சிந்தித்திருப்பார்க்க அபாயம் ஒரு நாளும் இல்லை. ஆகையினாலே உலகத்திலேயே மிக பழமையான மதம் இந்து மதமாக இருக்க, அது இன்ன காலத்திலே இன்னாராலே தோற்றியது என்று சொல்ல முடியாமல் தான் தோன்றியாகவே அது விளங்க, அதிலேதான் இருபத்தி நாலு தத்துவங்கள் உள்ள மற்ற மதங்கள் அல்லாமல் முப்பத்தி ஆறு தத்துவங்களை உடையதாக இருக்க, சத்புத்திர மார்க்கம், சகமார்க்கம், சன்மார்க்கம் என்று எல்லா மார்க்கத்திலேயும் இறைவனை வழிபடக்கூடியதாக, அருவம் உருவம் அருவுருவம் என்ற மூன்று நிலையிலேயும் இறைவனை வழிபடக்கூடியதாக, இல்லறத்திலே இருந்தாலும் நீ இறைவனை அடையலாம் என்றும் நாத்திகனையும் ஆத்திகனையும் தனக்குள்ளே அடக்கி கொண்டிருப்பதாக மிகப்பெரியதான அருவ உருவ வழுவ வழிபாட்டோடு விளங்குகின்ற இந்த சைவம் என்பது சொல்ல முடியாத அளவுக்கு பரந்துபட்டதாக இருக்க, அது இன்ன காலத்திலே இன்னாராலே தோற்றுவிக்கப்பட்டது என சொல்லாமல் ஹிந்து என்பதற்கு ஹிம்சையை பொறுத்துக் கொள்கிறவர், சகித்துக் கொள்கிற என்ற பொருளாக இருக்க, சிவம் என்பதற்கும் அன்பு மங்களம் என்ற பொருள் இருக்க, எவன் ஒருவன் எல்லா துன்பங்களையும் பொறுத்து கொண்டு தனக்கு வருகிற துன்பங்களையும் பொறுத்து கொண்டு பிறருடைய துன்பங்களையும் காத்து ரட்சித்து எல்லா துன்பங்களும் நீக்குவதற்கு இறைவனே துணை என்று அசைக்க முடியாத ஆணித்தரமான உறுதியோடு இருக்கிறானோ அவன் நாமார்க்கும் குடியல்லோ நமனை அஞ்சோ என்று சொல்லுகின்ற அளவுக்கு வெற்றி பெற்றவனாக விளங்க, அப்படிப்பட்ட சிவ சிவத்தை சிவாய நம என்று சிந்தித்து இருந்தால் அபாயம் ஒரு நாளும் இல்லாமல் போக, நம்முடைய நாவுக்கு போடுகின்ற நகையாக நாவுக்கு அணிகலம் நமசிவாயவே என விளங்க, எல்லா நாயன்மார்களும் சிவாய நம என்றே நமச்சிவாய பதிகத்தையே பாட, அப்பேற்பட்ட அந்த அன்பே சிவமாக இருக்க, சிவத்தை வணங்குவதற்கு கொலை செய்வது முக்கியமல்ல, அங்கே இறைவனை வழிபடுவதற்கு உள்ளத்திலே உயிரிறக்க கோட்பாடு இருக்குமே ஆனால் அவன்தான் சைவன். ஆகையினாலே நம்முடைய உள்ளத்திலே அன்பையும் இரக்கத்தையும் பிறர் நமக்கு துன்பம் செய்தாலும் அதை சகித்துக் கொள்கிற சக்தியை கொடு என இறைவனை வேண்டுகிற நிலையையும் வளர்த்துக் கொள்வோமே ஆனால் உலகமெல்லாம் ஆனந்தமயமாக உலகமெல்லாம் சிவமாகவே விளங்கும் என சொல்லி அந்த சிவத்தோடு நாம் கலக்க அற்புதமான வாய்ப்பளித்த இந்த மானுட பிறவியை தந்த இறைவனுக்கு நன்றி கூறி, இந்த பிறவியிலே கல்வி கேள்விகளிலே கற்றறிந்து உலகியல் இன்பங்களுக்காக என்னை வளர்க்காமல் விட்ட என்னை பெற்ற தாய் தந்தையருக்கு என்னுடைய நன்றியை கூறி, அவர்கள் கொடுத்த கல்வியை கடுமையாக கற்றுக் கொடுத்த ஆசிரியர் பெருமக்களுக்கு நன்றி கூறி, அந்த கல்வியினாலே நான் கற்பதற்கு ஏராளமான நூல்களை அன்றும் இன்றும் என்றும் படைத்து வைத்து விட்டு போயிருக்கின்ற அத்தனை பெருமக்களுக்கும் என்னுடைய நன்றியை அர்ப்பணமாக்கி, அவற்றில் இருக்கிற கருத்துக்களை எல்லாம் எடுத்து சொல்லுவதற்கு அருமையான மேடை தந்த உங்களுக்கு நன்றி கூறி, இந்த மேடையிலே அந்த கருத்துக்களை சொன்னாலும் செவி கொடுத்து கேட்பதற்கு வந்திருக்கின்ற உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய மனப்பூர்வமான நன்றியை சொல்லி என்னை அருமையாக எந்தவித இடரும் இல்லாம எட்டு மணி நேரம் பயணம் பண்ணி வந்து இரவு எட்டு மணி நேரம் திரும்பி பயணம் பண்ணி கொஞ்ச நேரம் கூட காலை கூட நீட்டாமல் இருந்தாலும் கூட சோர்வு என்பது இல்லாமலேயே பேசுகின்ற ஒரு அற்புதமான சக்தியை தந்த அந்த ஒலிபெருக்கியையும் அதை இயக்கிய அருமை பிள்ளையும் பல்லாண்டு பல்லாண்டு வாழ்க என உன்னையும் வாழ்த்தி எற்றைக்கும் ஏழேழு பிறவிக்கும் இறைவா உந்தன்னோடு உற்றோமை ஆகி உமக்கே நான் ஆட்சியின் பெரும்பேற்றை எனக்கு தா. உன்னை பற்றி பேசாத நாளெல்லாம் நான் பிறவாத நாளாக்கி இறைவனை பற்றி பேசுகிற பேசும் பேச்சிலேயே என் மூச்சு ஒடுங்குகிற மகத்தான மரணத்தை எனக்கு தா என அம்பிகை இடத்திலே என்னுடைய மிகப்பெரிய ஒரு வேண்டுகோளை தமித்து எல்லோருக்கும் நன்றி கூறி நிகழ்ச்சியை நிறைவு செய்கின்றேன். வணக்கம். மலிவளம் சுரக்க மன்னன் கோன் முறை அரசு செய்க, குறைவிலாதுயிர்கள் ஓங்க, நான் மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகம் எல்லாம்.